உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் வந்து நெத்திலி கருவாடு வெங்காயம் கலந்து ஒரு எண்ணெய் பொடி செய்ய போகிறோம். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப மணமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கக்கூடிய ஒரு பொடி. அது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம் வாங்க. நெத்திலி கருவாடு நல்லா அலசி கொஞ்சம் காற்றுல ட்ரை பண்ணி வச்சுக்கணும். பட்டை மிளகாய் ஒரு பத்து எடுத்துக்கலாம். அது கூட ஒரு பத்து பூண்டு, ரெண்டு ஸ்பூனு மல்லித்தூள், ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், ஒரு ஸ்பூனு மிளகு, ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று, அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப உப்பு, எண்ணெய். சூடாயிடுச்சு. நம்ம இதில் ஜீரகம், மிளகு, மல்லி எல்லாத்தையும் ஒன்றா கொட்டி லேசாக வறுத்துக்கலாம். இது அப்படியே பொன்னிறமாக வறுக்கணும். இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டு இப்போ இதை தனியாக கொட்டி வச்சுக்கலாம். பூண்டை போட்டுக்கிறோம். பூண்டையும் சும்மா லேசாக அப்படியே வதக்க வேண்டியதான். இதையும் நம்ம எடுத்து வச்சிடலாம். இப்போ எண்ணெயை ஊற்றி இந்த பட்டை மிளகாயை அதில் நம்ம வறுத்துக்கலாம். ரொம்ப கருக்கிடக்கூடாது. எடுத்துடலாம். இதில் இன்னும் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றி இந்த எண்ணெய் வெங்காயத்தை நம்ம பொரிச்சு எடுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும், நம்ம வெங்காயம் பொரிக்கணும். வெங்காயத்தை நல்லா ப்ரௌனாக பொரிச்சு எடுக்கணும். இந்த அளவுக்கு நம்ம இதை ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கணும். இப்போ இதே எண்ணெயில் இந்த கருவாடையும் நம்ம பொரிச்சிக்கலாம். இந்த கருவாட்டில் கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ஒரு கால் ஸ்பூனு போதும். கருவாடு நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதையும் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்தாச்சு. இது கூட உப்பு போட்டு கொர கொரன்னு மிக்சியில் அடித்து எடுத்துகிட்டு வரலாம். இந்த மாதிரி நம்ம கொர கொரன்னு மிக்சியில் வச்சு அரைச்சி எடுத்துக்கணும். இந்த பொடி அவ்வளோ மணமாக இருக்குது. இது எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் வாங்க. இந்த பூண்டோட வாசனை, மல்லியோட வாசனை, இந்த வெங்காயத்தோட வாசனை, இந்த கருவாடு வாசனை எல்லாம் கலந்து அவ்வளோ மணமாக இருக்குது. காரம், உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இதை தயிர் சாதம், ரசம் சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். இந்த நெத்திலி கருவாடு பொடி அவ்வளோ மணமாக அவ்வளோ ருசியாக இருக்குது. இதை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு மாதம் இல்லை மூணு மாதம் இல்லை வீணாக போகவே போகாது. ஏன்னா நம்ம எண்ணெயில் செஞ்சுருக்கோம். இந்த மாதிரி சாப்பிட்ற வீடியோ, சமைக்கிற வீடியோ, நல்ல கண்டென்ட் உள்ள வீடியோ பார்க்கணுன்னா நம்ம கேப்சிகம் ஃபுட் சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள். தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி உறவுகளே.